உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் ஒன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பத்தொன்பது முடிய. இந்த பகுதி ஒப்பற்ற கடவுள், அன்புள்ள கடவுள், படைப்புகள் வழியே பரமன் என்ற மூன்று கருத்துக்களை நம்முன் வைக்கின்றது. திருவிவிலியத்தில் முதல் நூலான தொடக்க நூல் உலகின் தொடக்கம், மனிதனின் தோற்றம், மக்கள் வரலாறு, இஸ்ராயல் இனத்திற்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு பற்றிய செய்திகளை கூறுகிறது. இவ்வுலகையும் அதில் காணப்படும் அனைத்தையும் படைத்தவரும் காப்பவரும் மீட்பவரும் இறைவனே என்ற உண்மை உருவக கதை வழியாக இங்கு உணர்த்தப்படுகிறது. எனவே இப்பகுதிகளில் சொல்லுக்கு சொல் நேரடியாக பொருள் கூறுவதோ இன்றைய வரலாறுகள் கொண்டு இதையும் அதே பாணியில் வரலாறாக எடை போடுவதோ இதில் கூறப்பட்டவை விஞ்ஞானத்திற்கு பொருந்துமா என்று ஆராய்வதோ பொருள் அற்றதாகும். உலக படைப்பு ஒப்பற்ற காவியமாக்கப்பட்டுள்ளதை இன்றைய வாசகத்தில் காணலாம். ஒப்பற்ற கடவுள். பல்வேறு சமயங்களில் படைப்பு பலவிதமாக பேசப்படுகிறது. படைப்பு கடவுள்கள் பல முறை முயன்று போராடி வெற்றி பெற்றதாகவும் புராணங்கள் பேசுகின்றன. ஆனால் இயேசு இஸ்ராயலின் கடவுள் ஈடு இணையற்றவர். அனைத்தையும் அவரது அதிகாரத்துக்கு உட்பட்டு அனைத்தும் அவரது அதிகாரத்துக்கு உட்பட்டவை. உருவமற்றதற்கு உருவமளித்து இருளை விலக செய்யும் ஆற்றல் உள்ள கடவுளை இங்கு காண்கிறோம். ஒளி உண்டாகட்டும் என்ற ஒரே சொல்லில் காரிருள் நீங்கி ஒளி உதயமாகின்றது. அப்படியே நிலமும் வான்வெளியும் கடலும் இறைவனின் கட்டளைக்கு அடிபணிகின்றன. அப்பொழுது கடவுள் விண்ணுலகு கீழுள்ள நீர் எல்லாம் ஓரிடத்தில் ஒன்று சேர உலர்ந்த தரை தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. ஒன்பது. இறைவனின் இவ்வாற்றல் நூற்று நான்காம் திருப்பாடலில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. வெள்ளத்தின் மேல் உமது உறைவிடத்தை அமைத்தீர், பூமியை நீர் அடித்தளத்தின் மேல் அமைத்தீர், கடல்களை அதற்கு உடையென தந்தீர், நீர் நியமித்த இடத்தில் மலைகள் உயர்ந்து எழுந்துள்ளன, பள்ளத்தாக்குகள் பணிந்து இறங்கின. எசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்று முதல் பத்து முடியும். இவ்வாற்றல் மிக்க கடவுள் என்னையும் படைத்துள்ளார். இரண்டு. அன்புள்ள கடவுள்.
தான் படைத்த உலகை மனித வாழ்வுக்கு ஏற்ற வீடாக மாற்றுகிறார் இறைவன். நாம் காணும் எண்ணற்ற தாவர வகைகள், வண்ண மலர்கள், காய்கனிகள் அனைத்தும் இறைவனது படைப்புகள். ஊர்வன, நடப்பன, பறப்பன என்ற அனைத்து உயிரினங்களும் மனிதனுக்காகவே உண்டாக்கப்பட்டன. விண்மீன்கள், காலை கதிரவன், மாலை நிலா என்ற அனைத்தும் இறைவனின் அன்பு கொடைகள். அவர் நல்லவர், எனவே அவரிடமிருந்து வரும் அனைத்தும் நல்லவை. பதினொன்று ஒன்பது. மனிதனும் இவ்வுலகில் சூழலில் தூண்டுதலால் மனிதனும் இவ்வுலகில் நல்லவனாகவே பிறக்கிறான். ஜென்ம பாவ பாவ பலவீனத்தால், சுற்றுச்சூழலின் தூண்டுதலால் தீயவனாக மாறுகிறான். அனைத்து படைப்புகளும் நல்லவைத்தான். ஆனால் அவற்றை தீய கருத்துடன் பயன்படுத்தும் பொழுது தீமைய தீவை தீயவைகளாக மாறிவிடுகின்றன. நான் நல்லவனாக வாழ வேண்டும். உலகம் என்றும் நல்லதாக இருக்க நான் பாடுபட வேண்டும். படைப்புகள் வழியே பரமன். இறைவனது ஆற்றலையும் அன்பையும் அவரது பல்வேறு பண்புகளையும் அவரது படைப்புகள் பறைசாற்றுகின்றன. எனவே உலகம் இறைவனை காட்டும் கண்ணாடி. எனவே தான் இயற்கையில் இறைவனை கண்டு அனைத்து பொருட்களையும் தம் சகோதர சகோதரிகளாக அழைத்தார் அண்ணல் அசிசி அண்ணல். பரிபாடல் நம் சிந்தனைக்குரியது. நின் வெண்மையும் விளக்கமும் ஞாயிறு உள, நின் தன்மையும் சாயலும் திங்களுள, நின் சுரத்தலும் வன்மையும் மாறியுள, நின் புறத்தலும் நோன்பு நின் புறத்தலும் நோன்மையும் பொறுமை ஞானத்து உள, நின் நாற்றமும் நறுமணம் உண்மையும் பூவையுள, நின் தோற்றமும் அகலமும் நீரில் உள, நின் உருவமும் ஒளியும் ஆகாயத்து உள, நின் வருதலும் ஒடுக்கமும் மருந்தின் உள என்று பரிபாடல் பாடுகிறது. நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஆறு இறைவாக்கியங்கள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. நோயாளிகளை படுக்கையில் கொண்டு வந்தனர். இயேசுவின் குணமளிக்கும் வல்லமை பல இடங்களிலும் பரவி பல இடங்களிலும் பரவிய செய்தியாகிவிட்டது. எனவே சென்றவிடமெல்லாம் நோயாளிகள் அவரிடம் கொண்டு வரப்படுகிற. இன்றும் மக்கள் நோயில் துன்புற்று வாடும்போது எங்காவது யாராவது புதுமையா தன்னை குணமளிக்க மாட்டார்களா என பரிதவிக்கின்றனர். குணம் அடைய புண்ணிய தலங்களையும் விரைவில் குணம் பெற கைராசி மருத்துவரையும் மந்திரிக்கும் குருக்களையும் நாடுகின்றனர்.
ஏழை மக்களுக்கு இன்று நோய் நொடி வரக்கூடாது. ஏன்? மருத்துவரும் மருந்துகளும் அவ்வளவு விலை, பணக்காரர்களுக்கு தான் மருத்துவம் என்றாகிவிட்ட நிலை. இந்நிலையில் குணமளிக்கும் பணியில் ஏழை மக்கள் மத்தியில் ஈடுபட திரு அவைக்கு ஓர் அரிய வாய்ப்பு. ஆம், குணம் அளிக்கும் பணியை நற்செய்தி பணியின்றி பிரிக்க முடியாது. நோயின்றி மீட்பு பெறுவது பிணியின்றி விடுதலை அடைந்து இயேசு வழங்கும் நிறைவாழ்வை குறித்து காட்டும் அடையாளமாகிறது. நோய் நொடி பாவத்தின் தண்டனையாக இல்லாவிட்டாலும் பாவத்தின் விளைவாகவும் பாவ சூழலின் பிரதிபலிப்பாகவும் உள்ளது. எனவே குணமளிக்கும் பணி மீட்பு பணியாகிறது. இப்பணியில் ஈடுபட நாம் மருத்துவ பட்டம் பெறுவது அவசியம் அல்ல. இன்று தூய ஆவியின் இயக்கத்தில் சாதாரண மக்களும் இப்பணியிலே ஈடுபட்டுள்ளனர். ஜபத்தினாலும் நோய்களை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை வளர்ந்து வருகிறது. நோயாளிகளுக்கு உதவுவதில் நமது பங்கு என்ன? அருட்கொடைகள் பல வகை, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. திருத்தொண்டுகளும் பல வகை, ஆனால் ஆண்டவர் ஒருவரே. அவர் என்னிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த சொல் வளத்தை அருளுகிறார். அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருட்கொடையையும் அளிக்கிறார். அந்த ஒரே ஆவியாரை இவற்றை எல்லாம் செயல்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது பத்து. அவரை தொட்ட அனைவரும் குணம் பெறுவர். இயேசுவின் மேலாடை விளிம்பை தொட்டாலும் போதும், உடனே குணம் பெறுவேன் என்று நம்பிய பெண் போல மார்க் ஐந்து இருபத்தி ஏழு மக்கள் இயேசுவை தொட்டும் குணம் பெற ஆவலாய் இருந்தனர். இயேசுவின் குணமளிக்கும் வல்லமை அவர்கள் உள்ளத்தை தொட்டிருந்தது. அவரது கனிவும் இரக்கமும் மக்களை கவர்ந்தது. அவர் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அவரை தொட தூண்டியது. நாம் பிறர் வாழ்வை எவ்விதம் தொட்டு உறவாடுகிறோம்? பிறர் உள்ளங்களை தொடும் அளவிற்கு நம் உறவுகள் ஆழமாய் இருக்கின்றனவா? அன்பு சுரக்கும் தொடர்புகளாய் விளங்குகின்றனவா? பிறரது துன்பங்கள் பிணிகள் நம் உள்ளங்களை தொட்டு உணர்த்தும் போது தான் நாமும் பிறரை தொட்டு குணப்படுத்தும் சீடர்களாக வல்லமை பெறுவோம். இயேசு நற்கருணை வழியாக நம்மை தொட்டு குணப்படுத்துகிறார். இதனால் தான் நாம் கூறுகிறோம், ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஊழியன் குணமடைவான். லூக்கா ஏழு ஏழு. இதைத் தொடர்ந்து வரலாற்றில் மக்கள் அனைவரையும் ஈர்த்து உள்ளங்களை தொட்டு விடுவிக்கும் விடுதலை மன்னராய் செயலாற்றுகிறார்.
நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என் பால் ஈர்த்து கொள்வேன். யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு. நெஞ்சத்தில் நிறுத்த அவரை தொட்ட அனைவரும் குணம் பெறுவர் என்ற நம்பிக்கை நிலையில் நாமும் இயேசுவை தொடுவோம், இயேசுவிடம் வேண்டுவோம், இயேசுவின் வரம் பெறுவோம். ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.